அஷ்டமி நாளில் நம்ம எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த நாளை நம்ம தவிர்த்துடுறோம் பெரும்பாலும். அப்படிப்பட்ட அஷ்டமி தினத்தில் கடவுள் என்ன பண்ணியிருக்காருன்னா அவதாரம் எடுத்திருக்காரு. அவர் யாரு அப்படின்னா அவர் தான் கிருஷ்ணர். அது என்ன கிருஷ்ண ஜெயந்தி, அது என்ன கோகுலாஷ்டமி, ஸ்ரீ ஜெயந்தி அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த குழந்தை செல்வம் வேண்டி யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க இந்த வழிபாடை கட்டாயம் கடைபிடிக்கலாம். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பட்சணம் அப்படிங்கிறது அளவுக்கு அதிகமாக இருக்கும். முறுக்கு, சீடை, அதிரசம், ஜிலேபி. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்தோம்னா நிறைய கடவுள்கள், நிறைய அவதார நாட்கள், அவங்கவுங்களுக்குன்னு உள்ள நாட்களை நம்ம சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் ஒரு சில நாட்களை, ஒரு சில திதிகளை வந்து நல்ல நாட்கள் இல்லை, அதாவது நல்ல விஷயங்கள் செய்கிறதுக்கான நாட்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒதுக்கி வைக்கிறோம். அதில் ஒரு ரெண்டு நாள் நம்ம பார்த்தோன்னா இந்த அஷ்டமி, நவமி. அதில் குறிப்பாக இந்த அஷ்டமி அஷ்டமி நாளில் நம்ம எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த நாளை நம்ம தவிர்த்துடுறோம் பெரும்பாலும். அப்படிப்பட்ட அஷ்டமி தினத்தில் கடவுள் என்ன பண்ணியிருக்காருன்னா அவதாரம் எடுத்திருக்காரு. அவர் யார் அப்படின்னா அவர் தான் கிருஷ்ணர். அவர் சிறைச்சாலையில் வசுதேவருக்கும் யசோதாவுக்கும் கிருஷ்ணன் அப்படிங்கிற அவதாரத்தில் பிறந்தார். அதுவும் எட்டாவது மகனாக பிறந்தார். கம்சனை வதைக்கிறதுக்காக இந்த அவதாரத்தில் பிறந்தார். அவரோட இந்த நாளை தான் நம்ம வந்து கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி, ஜி ஸ்ரீ ஜெயந்தி, ஸ்ரீ அஷ்டமி, இந்த மாதிரி நிறைய பெயர்களில் கொண்டாடிட்டு இருக்கோம். ஒரு விதத்தில் கிருஷ்ண ஜெயந்தின்னு கொண்டாடுறவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கோகுலாஷ்டமி அப்படிங்கிற விதத்தில் கொண்டாடுறவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க. அது என்ன கிருஷ்ண ஜெயந்தி, அது என்ன கோகுலாஷ்டமி, ஸ்ரீ ஜெயந்தி அப்படின்னு பார்த்தோம்னா, இவரோட பிறப்பு அப்போ எப்படி பிறந்திருக்காரு அப்படின்னா ரோஹிணி நட்சத்திரம் அஷ்டமி திதி சேர்ந்த நாளில் பிறந்திருக்கார். இப்போ நம்ம பொதுவாக பார்த்தோம்னா எல்லா நாள்லையும் ரோஹிணி நட்சத்திரமும் இந்த அஷ்டமி திதியும் சேர்ந்து வருமா அப்படின்னா பல ஆண்டுகள் அந்த மாதிரி வர்றது கிடையாது. அதனால என்ன பண்ணாங்க பெரியவங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வீடுகளில் கொண்டாடுறதுக்காக அஷ்டமி திதியில வரக்கூடிய நாளை கிரு கோகுலாஷ்டமி அப்படின்னு எடுத்துக்கிட்டு கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அதுவே கோவிலில் அவங்களோட நியதிப்படி இந்த ரோஹிணி நட்சத்திரத்தை எடுத்துக்கிட்டு ஸ்ரீ ஜெயந்தி அப்படின்னு அந்த நாளில் கொண்டாட ஆரம்பிச்சாங்க. இப்போ எப்படி கொண்டாடினாலும் அவங்கவுங்க விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி அந்த கடவுள் அவங்களுக்கு அந்த அருளை வாரி வழங்கி கொடுத்துக்கிட்டு தான் இருக்க போறாரு.
இப்போ இதை எப்படி கொண்டாடலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, கிருஷ்ணரோட படம் இருக்குது, இல்லை கிருஷ்ணரோட விக்கிரகம் இருக்குது. அதுவும் கிருஷ்ணர் இந்த வழிபாடு முக்கியமாக யார் பண்ணணும் அப்படின்னு நம்ம முதல்ல பார்த்துருவோம். அது யார் பண்ணணும் அப்படின்னா, இந்த குழந்தை செல்வம் வேண்டி யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க இந்த வழிபாடை கட்டாயம் கடைபிடிக்கலாம். அதுவும் இந்த வருடம் கட்டாயம் இருக்காங்க, இந்த குழந்தை செல்வம் வேண்டி இருக்கவங்க இந்த வழிபாடை கடைபிடிக்கிறாங்க அப்படின்னா அடுத்த வருஷம் அந்த கண்ணனே அவங்க வீட்டில் குழந்தையா தவழ்வார். அந்த மாதிரி விரதம் இருந்து பலன் கண்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால ஒரு கிருஷ்ணர் படம் இருக்கு, இல்லை கிருஷ்ணர் விக்கிரகம் இருக்கு அப்படின்னா அதை முதல்ல சுத்தப்படுத்திக்கோங்க. பூஜை அறையில தான் நீங்க பூஜை பண்ண போறீங்க அப்படின்னா தாராளமா பண்ணலாம். இல்லை நாங்க வருஷ வருஷம் இந்த கோகுலாஷ்டமி கொண்டாடுறதுக்குன்னே ஒரு இடம் தனியா வச்சிருக்கோம் கிருஷ்ணருக்கு பூஜை பண்ணன்னு நீங்க வச்சீங்கன்னா அதையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். எல்லாமே உங்களோட விருப்பத்தை பொறுத்தது. இல்லை சின்னதாக ஒரு பழைய கிருஷ்ணர் படம் தான் இருக்குது, தாராளமாக வச்சுக்கலாம். அதுவும் குறிப்பாக சில வீடுகள் சில குடும்பங்களில் பழக்கம் இருக்குது. என்னென்னா வருடா வருடம் இந்த கிருஷ்ணர் சிலை புதுசு புதுசாக வாங்கி வழிபடுற வழிபாடும் இருக்குது. அப்படி தான் பண்ண போகிறோம், பண்ணலாம். இல்லை இந்த வருடம் தான் நாங்கள் முதல் முதலையாக கிருஷ்ணரோட சிலை வாங்கி வழிபாடு பண்ண போகிறோம், தாராளமாக பண்ணலாம். குறிப்பாக இந்த குழந்தை செல்வத்துக்காக இந்த வழிபாடு மேற்கொள்கிறீங்க அப்படின்னா நீங்கள் நீங்கள் வந்து புகைப்படத்தில் பார்த்துருப்பீங்க தெரியுமா, கண்ணன் வந்து ரொம்ப சின்ன குழந்தையா தவழ்ந்த நிலையில வெண்ணெயை கையில வச்சுக்கிட்டு இல்லை வெண்ணெய் பானைக்குள்ள கையை வச்சுட்டு இருக்க மாதிரியான ஒரு உருவமைப்புல இருப்பார். அந்த படம் உங்களுக்கு கிடைச்சிது, அதை வாங்கி வழிபாடு பண்றீங்கன்னா இன்னும் ரொம்ப கூடுதல் சிறப்பு. இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வாங்கி வச்சிருக்கிற அந்த படத்தையோ இல்லை விக்கிரகமோ பூஜை செய்ய போகிற இடத்துல தயார்படுத்தி வச்சுக்கோங்க. அடுத்ததாக கிருஷ்ண ஜெயந்தின்னு சொன்னோடனே நம்மளோட நினைவுக்கு வர்ற விஷயம் அவரோட பாதம், அந்த பாத சுவடு. அது எதற்காக அதை வரைகிறோம் அப்படின்னா, நம்ம அப்படி வரைகிற பட்சத்தில் அந்த கிருஷ்ணனே அந்த கண்ணனே குழந்தையா நம்ம வீட்டுக்குள்ளே வந்து எல்லாருக்கும் அருள் கொடுக்குறாரு அப்படிங்கிறதுக்காக தான் அதை நம்ம வரைகிறோம். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டு வாசல்ல ஆரம்பித்து நீங்கள் பூஜை எந்த இடத்துல நடக்க போதோ, பூஜை அறையாக இருந்தால் பூஜை அறை, இல்லை அதற்குன்னு தனியாக ஒரு இடம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த இடம் வரைக்கும் அந்த கிருஷ்ணரோட பாதத்தை நீங்கள் வரைஞ்சிக்கிட்டு வரணும். அடுத்ததாக கிருஷ்ணர் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது வெண்ணெய். முக்கியமாக வெண்ணெய். இல்லை வீட்டில் தான் நாங்கள் வெண்ணெய் எடுக்கிறோம் அப்படின்னா தாராளமாக பயன்படுத்தலாம். இல்லை கடைகளில் சுத்தமாக இருக்கிற வெண்ணெயை வாங்கியும் நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லை இப்போ எங்களுக்கு வெண்ணெயெல்லாம் கிடைக்கல, நாங்கள் ரொம்ப வந்து எங்களுக்கு சிரமம் இதெல்லாம் வெண்ணெயெல்லாம் வாங்குறதுக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, குறிப்பாக ஒரு அஞ்சு பொருள் கட்டாயமாக இந்த கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமி பூஜையில் இருக்கணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வெண்ணெய் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டோம். அப்போ இந்த பால் சம்பந்தமான பொருட்கள் தான் அந்த அஞ்சும். பால், தயிர், வெண்ணெய், மோர், நெய். இதில் எதை வச்சு வழிபாடு பண்ணாலும் சரி, இல்லை வெண்ணெய் நெய்யெல்லாம் நாங்கள் எங்கே போய் வாங்குறதுன்னு கேட்டால் கட்டாயம் ஒரு டம்ளர் பால், அதில் நாட்டு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை பயன்படுத்தக்கூடாது. பூஜைக்கு எப்போ பால் வச்சாலும் நாட்டு சர்க்கரை மட்டும்தான் பயன்படுத்தலாம். பால் அதில் நாட்டு சர்க்கரை வச்சு நீங்கள் நைவேத்தியமாக வச்சு வழிபாடு பண்ணலாம். இப்போ இதெல்லாம் தயார் செஞ்சு வச்சுக்கிட்டு நீங்கள் என்னென்ன மலர் கிடைக்குது, இல்லை மாலை கிடைக்குது, இல்லை பூக்கள் என்ன பூ கிடைக்குது, கலர் கலர் பூவெல்லாம் கிடைச்சாலும் பரவாயில்ல, எல்லா பூவையும் வாங்கி கிருஷ்ணரை அழகாக அலங்காரம் பண்ணி அவரை பூஜைக்காக முதல்ல தயார்படுத்தி வச்சுக்கலாம். அடுத்ததாக இந்த நெய்வேத்தியத்துக்கு இப்போ வெண்ணெய், இந்த வெண்ணெய் வைக்கிறப்போ குறிப்பாக கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆலிலை கிடைக்கும். ஏன்னா ஆலிலை கண்ணன் அப்படின்னு அவருக்கு பேரே உண்டு. ஆலிலையில் வெண்ணெய் வச்சு சாப்பிட்றது அவருக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம். ஆலிலை கிடைக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதில் ஆலிலையில் வெண்ணெயை வச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் எப்பவும் எதில் வெண்ணெய் வச்சு வழிபாடு பண்ணுவீங்களோ அப்படியே பண்ணுங்க. இப்போ கிருஷ்ணர் அப்படின்னு சொன்னாலே அவருக்கு இந்த பதார்த்தங்கள் பலகாரங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும், எல்லாமே பிடிக்கும். அதனால கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பட்சணம் அப்படிங்கிறது அளவுக்கு அதிகமாக இருக்கும். முறுக்கு, சீடை, அதிரசம், ஜிலேபி, லட்டு, அவருக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ இந்த உருண்டை வகையில் கடலை உருண்டை, மாவு உருண்டை, பொரி உருண்டை என்னென்ன இருக்கோ எல்லாமே அவருக்கு பிடிக்கும். அதனால எத்தனை பட்சணங்கள் செய்ய முடியுமோ செய்யலாம். இல்லை நாங்கள் அஞ்சு ஏழு இப்படி செஞ்சு தான் பழக்கம் செய்யலாம். எதுவுமே செய்ய முடியலைன்னா கட்டாயம் ஒரு டம்ளர் பால் கட்டாயம் வைக்கணும். இதெல்லாம் நீங்கள் செஞ்சு வச்சு உங்களோட வழிபாடு பிரார்த்தனை, எங்களுக்கு குழந்தை செல்வம் வேணும் அப்படின்னு வழிபாடு பண்ணலாம். இல்லை இப்போ நாங்கள் போன வருஷம் வேண்டி குழந்தை பிறந்து இந்த வருஷம் குழந்தை தவழ்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா, கண்ணா நீயே வந்து எங்களுக்கு குழந்தையா பிறந்திருக்கப்பா, எங்கள் வீட்டில் எப்பவுமே இந்த மகிழ்ச்சி சந்தோஷமெல்லாம் நிலச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி தாராளமாக வேண்டிக்கோங்க. இல்லை நாங்கள் இந்த வருஷம்தான் முதல் முறையாக கண்ணனை இந்த மாதிரி வழிபாடு பண்ணலாம்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக வழிபாடு பண்ணலாம். விரதம் இருந்து தான் வழிபாடு பண்ணணுமா அப்படிங்கிற அவசியம் கிடையாது. விரதம் இருக்கணும் அப்படின்னா இருக்கலாம். இல்லை எங்களால் உடல்நிலை கருதி விரதம் இருக்க முடியாது அப்படின்னா ஒரு வேளை உணவு உட்கொண்டு இல்லை பால் பழம் சாப்பிட்டுட்டு நீங்கள் வழிபாடு முறையை செய்யலாம். பெரும்பாலும் இந்த கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா மாலை நேரத்தில் தான், இந்த ஆறு மணிக்கு மேலே தான் செய்ய ஆரம்பிக்கணும். ஏன்னா கிருஷ்ணருக்கு வந்து இந்த இரவு நேர கொண்டாட்டங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒன்று. இந்த ஆடல் பாடல், இன்னிசை நிகழ்ச்சி, இந்த கண் கவர் விளக்கு, இந்த ஒளி, அதெல்லாம் வந்து கண்ணனுக்கு ரொம்ப பிடித்தமான ஒன்று இந்த கிருஷ்ணருக்கு. அதனால நீங்கள் வழிபாடை பெரும்பாலும் மாலை நேரத்துக்கு அப்புறமா வச்சுக்கோங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் கூட முடிஞ்ச வரைக்கும் ஆறு மணிக்கு மேலே வந்து கொஞ்ச நேரம் இந்த பூஜையை செய்கிறதுக்கான முயற்சியை செய்யுங்க. இப்படி செய்கிற பட்சத்தில் குழந்தை செல்வம் கட்டாயம் அந்த வீட்டில் அடுத்த வருடம் கட்டாயம் கிடைக்கும். தொடர்ந்து உங்களோட முயற்சியில் இந்த கிருஷ்ண ஜெயந்தியை சந்தோஷமாக கொண்டாடுங்க. அந்த கிருஷ்ணரோட அருள் எப்பவுமே கிடைக்கட்டும் அப்படின்னு நானும் கேட்டுக்கிறேன். இந்த கிருஷ்ண ஜெயந்தி வரப்போகிற ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி தான் இந்த கிருஷ்ண ஜெயந்தி வருது. அன்றைக்கு இந்த கிருஷ்ண ஜெயந்தினால உங்களால் எந்த அளவுக்கு கொண்டாட முடியுமோ, இல்லை எங்களால் இவ்வளோ சிறப்பாக முடியாது, உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ, ஒரு பூ தான் வாங்கி வைக்க முடியும் வைக்கலாம், ஒரு டம்ளர் பால் தான் வைக்க முடியும் வைக்கலாம். உங்கள் உங்களால் இல்லை நாங்கள் எல்லாமே செய்கிறோம், எல்லா பட்சனும் எல்லாமே செஞ்சு அவர் அழகாக அலங்காரம் பண்ணி கொண்டாடுறோம் கொண்டாடலாம். அவரவர் விருப்பத்துக்கு ஏற்ப நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அப்படி பண்ணுறப்போ உங்களுக்கும் அந்த கிருஷ்ணரோட அருள் இந்த ஆண்டு முழுவதுமே எப்போவுமே உங்கள் வீட்டில் இந்த குழந்தை செல்வமாக அவர் தவழ்ந்து உங்கள் வீட்டில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அமைதியும் கொடுக்கட்டும் அப்படின்னு நானும் அந்த கிருஷ்ணர்கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.